வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பாவூர்சத்திரம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே சாலம் ஸ்கூல் இருக்குது. இந்த சாலம் ஸ்கூலுக்கு பின்னாடி நடந்து போகிற தூரத்தில் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல இருபது அடி ரோடு, சூப்பரான ரோடு, சூப்பராக இருக்குது வீடு பார்க்க. நல்ல பெரிய வீடு, அஞ்சு சென்டில் வீடு கேட்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு, பெரிய வீடாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. சுற்றி காம்பவுண்ட் அமைச்சு கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வந்துடலாம் வீட்டை. வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய காரே விடலாம். சுற்றி காம்பவுண்ட் இருக்கிறதுனால ஃபியூச்சரில் காற்றோட்டத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. முன்னாடி வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதனால் மெயின்டெனன்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. வீட்டில் சைடில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல இடம் விட்டுருக்குறாங்க. கார்டன் போடணும்னா கார்டன் போட்டுக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது தேவைகளுக்கு நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது வீடு, நீட்டாக இருக்குது பார்க்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோரு, ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே மூணு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்கு நிறைய ஜன்னல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்போவுமே சொல்லுவோம் வீட்டுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும்னு. இவங்க கபோர்ட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லை. அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நடந்தே வந்துடலாம் வீட்டுக்கு மெயின் ரோட்லேருந்து. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஃபில்டர்ஸ் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. கிரைனைட் போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேயே ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூம் எல்லாமே வந்துடுது. கபோர்டு இருக்கும், பூஜை ரூமும் ஹால்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஷோகேஸ் மாதிரி யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் சொந்த தேவைக்கு எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பூஜை ரூம் ஹால்லேயே கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பெட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம், அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாத்ரூம், வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு ஃபுல்லாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏத்தாப்பில் பட்ஜெட் வீடு. நீங்கள் லோன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். அப்ரூவல் பிளாட்டு தான். வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
கபோர்டு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறதுனால வீடு இன்னும் அழகாகவும் இருக்குது. உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு நிறைய இடமும் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் தான் இதுவும். ரெண்டுமே நல்ல பெரிய பாத்ரூம். ரெண்டுலேயும் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட கிச்சன் எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் சைடில் டைனிங் ஏரியாவும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு நல்ல இடம் விட்டுருக்குறாங்க. நீங்கள் வந்து பால் காய்ச்சி அப்படியே குடியேறிக்கலாம். ஏன்னா எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு. கிச்சன்லேயே சைடில் நல்ல டைனிங் ஏரியா சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கு சரி வெளிச்சத்துக்கு சரி பிரச்சனையே வராது. சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். பாவூர்சத்திரத்தில் நிறைய வீடு பார்த்துருப்பீங்க, இல்லை அவுட் அவுட் சைடில் இருக்கும். இது வந்து வீடுகளுக்கு மத்தியிலே ஒரு சூப்பரான வீடு. வீட்டுக்கு கீழ்ப்பக்கமாக நல்லா சூப்பராக கார்டன் அமைக்கிற மாதிரி இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கார்டன் அமைச்சிக்கலாம், இல்லை வேறு எந்த தேவைக்குனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸுக்கு கீழே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட் சைட்லேருந்து யாரும் வந்தால் அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி, இல்லை வெளியில் போயிட்டு வந்து குளிச்சுட்டு வீட்டுக்கு போகணுன்னா கூட இந்த இடத்துல பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். மேல் மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு, மேல் மாடியிலையும் தேவைன்னா கூட நீங்கள் இன்னொரு பெட்ரூம் எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாம். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் கொடுக்குறோம். டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். அப்ரூவல் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால லோன் இருக்குது. லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட் வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.